மயிலம் ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மாவட்ட செயலாளர்கள் எல் வெங்கடேசன் கேப்டனின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியதுடன் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக மயிலம் ஒன்றியத்திற்குட்பட்ட கூட்டேரிப்பட்டியில் அலங்கரிக்கப்பட்ட தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் திருவுருவ படத்திற்கு மாவட்ட செயலாளர் எல் வெங்கடேசன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து அங்குள்ள பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதே போன்று ஆல கிராமத்தில் அலங்கரிக்கப்பட்ட விஜயகாந்தின் திருவுருவ படத்திற்கு மாவட்ட செயலாளர் எல் வெங்கடேசன் மலர் தூவி மரியாதை செலுத்தியதுடன் அங்குள்ள பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர்கள் சுந்தரேசன், வெங்கடேசன், ஒன்றிய செயலாளர்கள் பெருமாள், முருகன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.